ஆறுமுகநேரியில் பள்ளிகள் மற்றும் கோவில் அருகே மதுபான கடை திறக்க அனுமதி அளிக்கக்கூடாது, பொதுமக்கள் கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரி பள்ளிகள், கோவில் அருகே மதுக்கடையோ மதுபான கூடமோ அமைப்பதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்று பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வேண்டாம் வேண்டாம், ஆறுமுகநேரி மதுக்கடை வேண்டாம்.
மதுக்கடை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்,
ஆறுமுகநேரியில் மதுக்கடை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், தியாக பூமியில் மதுக்கடை வேண்டாம்.
ஆறுமுகநேரியில் மதுக்கடை வேண்டாம். பூமியில் மதுக்கடை வேண்டாம்.
தியாக பூமியில் மதுக்கடை வேண்டாம்.
தியாக பூமியில் மதுக்கடை வேண்டாம்.
திருச்செந்தூர் செல்லும் பக்தர்களுக்கு இடையில் மதுக்கடை வேண்டாம்.
திருச்செந்தூர் செல்லும் பக்தர்களுக்கு இடையில் மதுக்கடை வேண்டாம்.
ஆறுமுகநேரி மதுக்கடை வேண்டாம்.
ஆறுமுகநேரி மதுக்கடை வேண்டாம்.
ஆறுமுகநேரியில் மதுக்கடை வேண்டாம்.
ஆறுமுகநேரி மதுக்கடை வேண்டாம்.
தியாக பூமியில் மதுக்கடை வேண்டாம்.
தொண்டன் சுப்பிரமணி அட்வொகேட் பேசுகிறேன். நான் பிறந்த ஊர் ஆறுமுகநேரி. இங்கே ஆறுமுகநேரியிலே போராட்ட குழு தலைவர் திரு ராமசாமி அவர்கள் வந்திருக்கிறாங்க. தமாக கட்சியை சேர்ந்த தங்கமணி அண்ணாச்சி வந்திருக்கிறாங்க. பிஜேபி மொத்த சர்வ கட்சி சேர்ந்த ஆறுமுகநேரியிலிருந்து வந்திருக்கிறோம். எல்லாமே பொதுமக்கள் சார்பாக வந்திருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு விரோதமானது முக்கியமாக ஒரு மகளிர் பள்ளிக்கூடம் இருக்கிறது. அந்த மகளிர் பள்ளிக்கூடத்திற்கு அருகிலே மதுக்கூடம், மதுக்கடை வர இருக்கிறது. அதை அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதற்காக ஆறுமுகநேரியில் உள்ள அனைத்து சர்வ கட்சி மக்களும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அடுத்தது சாலை மறியலை செய்தார்கள். இன்றைய தினம் மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடம் சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கின்றோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். தொண்டன் சுப்பிரமணி, வழக்கறிஞர். அந்த கடை வந்தாலே பள்ளிக்கூடம், மகளிர் பள்ளிக்கூடம் அருகிலே வந்தால் மகளிர் வந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. அங்கே இருக்கிற படிக்கிற பிள்ளைங்க எல்லாத்தையும் டிசி வாங்கிட்டு வேறு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அதுக்கு பக்கத்தில் கோயில் இருக்குது. கோயிலிருந்து இருபத்தஞ்சி முப்பது மீட்டர் தான் இருக்குது இந்த வர இருக்கிற மதுக்கூடம். கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் வந்துட்டு நிம்மதியாக சாலையிலே சாமி கும்பிட முடியாது.
தொடர்ந்து போராட்டம்
தொடர்ந்து முதல்ல ஆர்ப்பாட்டம் செய்தோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம சாலை மறியல் செய்தோம். இப்பொழுது மாவட்ட ஆட்சியரை பார்க்குறோம். இது தொடர்ந்து இதுவரை இதுக்கு ஒரு உறுதியாக அது கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுக்கல. அதுக்கு உத்தரவாதம் கொடுப்பதற்காக, உத்தரவாதம் பெறுவதற்காக மாவட்ட ஆட்சியரை இப்பொழுது சந்திக்கின்றோம்.